சாரப்பாம்பை நீங்கள் கனவுல கண்டீங்கன்னா அன்றைய தினம் ஒரு குழப்பமான சூழ்நிலை ஏற்படும். சாரப்பாம்பு உங்களை துரத்துவதாக கனவு கண்டாலும் சரி, அல்லது அதோட வாளால் உங்களை அதோட வாளால் உங்களை தாக்குவது போல் கனவு கண்டாலும் சரி, சுற்றி இருப்பவர்களுடைய தொல்லைகள் அன்றைய தினத்தில் உங்களுக்கு இருக்கும். சாரப்பாம்பு இறந்து கிடப்பது மாதிரிக்க ஒரு கனவு கண்டீங்கன்னா சங்கடங்கள், சிறிய சிறிய தொல்லை தரக்கூடிய செய்திகள்லாம் அன்றைய தினத்தில் உங்களுக்கு வந்து சேரும். சாரைப்பாம்பும் நல்ல பாம்பும் இணைந்து இருப்பது போல் ஒரு கனவு கண்டீங்கன்னா அது அற்புதமான ஒரு கனவு. செல்வம் சேரும், வெற்றிகள் நிறைந்ததாக இருக்கும். மரத்து மேலே சாரப்பாம்பு ஏறுவது போல் கனவு கண்டீங்கன்னா அன்றைய தினத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். சாரப்பாம்பு தவளையை பிடிப்பது போலவும் எலியை பிடிப்பது போலவும் கனவு கண்டால் உங்களுடைய நண்பர்களிடம் சற்று முன்னெச்சரிக்கையாக இருக்க வேண்டும். உங்கள் வீட்டுக்குள்ளேயே சாரப்பாம்பு வர்றது மாதிரிக்க கனவு கண்டீங்க அப்படின்னா பிரச்சனைகள் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா அது அன்றைய தினத்தில் கொஞ்சம் பெரிதாக வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சாரப்பாம்பு உங்களை பார்த்து பயந்து ஓடுற மாதிரி கனவு கண்டீங்க அப்படின்னா உங்களிடம் உள்ள பிரச்சனைகள் தானாக நீங்கிவிடும்.